வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பிள்ளையார்பட்டியில் கொடியேற்றத்துடன் விநாயகர் சதுர்த்தி விழா தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் சன்னதி முன்பு உள்ள கொடிமரத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றம் நடைபெற்றது. புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் கோயில் சுமார் 1300 வருடங்களுக்கு முன் தோன்றியதாக வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. இக்கோவிலின் மூலவராக கற்பக விநாயகர் அருள் பாலித்து வருகிறார். மலையை குடைந்து அமைக்கப்பெற்ற சுமார் 6 அடி உயரமுள்ள கற்பக பிள்ளையாரின் சிலை வடக்கு திசை நோக்கி காணப்படுகிறது. குகை கோவிலில் சிவன் மற்றும் பிற கடவுளர்களின் சிலைகளும் செதுக்கப்பட்டுள்ளன. இங்கு சதுர்த்தி பெருவிழா 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டு சதுர்த்தி விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடியேற்று விழாவை முன்னிட்டு காலையில் கொடிமரத்திற்கு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு முன்பு எழுந்தருளிய அங்குச தேவருக்கு சந்தனம், பால், தயிர், திருமஞ்சனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு தீபாதாரணையும் பூக்களால் அர்ச்சனை அபிஷேகமும் நடைபெற்றது. பின்பு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மூஷிக வாகனம் வரைந்த கொடி ஏற்றப்பட்டது. 10 நாட்கள் நடைபெறும் விழாக்கள் தொடர்பான ஏற்பாடுகளை நடப்பு காரியக்காரர்கள் காரைக்குடி சித பழனியப்ப செட்டியார், மு. குமரப்ப செட்டியார் ஆகியோர் செய்து வருகின்றனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
ஆவாகன சர்வோபசாரிய பூஜா நமஸ்கார முத்ராம் பிரதர்ஷ்ய.